நண்பர்களே, தேவனுடைய தீர்க்கதரிசி பிரன்ஹாம் செய்தி விசுவாசிகளே, தற்பொழுது வந்து இரண்டாவது பாகமாக ஜோசப் பிரன்ஹாம் தீர்க்கதரிசியா அப்படிங்கிறத முதல்ல செய்தியில் அது என்ன காரியம், நாம் பேச போகிற காரியத்தை குறித்து செய்தியில் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரா என்பதை முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு வேத ஆதாரத்தை பார்ப்போம். வேதத்துலேயும் இருக்கா, பைபிள்லையும் இருக்கிறதா? ஜோசப் பிரன்ஹாமுக்கு ஊழியம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அது வந்து பைபிளோடையும் பொருந்துதா அப்படிங்கிற ஆதாரத்தை பார்ப்பதற்கு முன்பாக அந்த பைபிள் வசனத்தை குறித்து பிரன்ஹாம் வந்து தன்னுடைய செய்தியில் என்ன சொல்லியிருக்காருன்றதை நாம் பார்த்துருவோம். இப்போ கிரியைகள் விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றன என்ற செய்தியில் அறுபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம், அதாவது அவர் மரிப்பதற்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காரு? நான் அதை செய்தபோது நாத்தானும் தாவீதும் உட்கார்ந்திருந்த இடத்திற்கு காற்று அதை வீசியது. என் வேலைக்காரன் தாவீதிடம் போய் சொல், நான் அவனை அந்த ஆட்டுத் தொழுவத்திலிருந்து எடுத்து அவன் தந்தையின் சில ஆடுகளை மேய்த்து பெரிய மனிதர்களைப் போல் அவனுக்கு பெரிய பெயரை உண்டாக்கினேன் என்றான். எல்லா பெரிய பெயர்களும் இல்லை, ஆனால் பெரிய மனிதர்களைப் போலவே அவனை அவரை ஒருபோதும் பில்லிக்கிரகமாக்கவில்லை. ஆனால் ஒரு அவருக்கு ஒரு பெயரை கொடுங்கள், உங்களுக்கு தெரியும். சரி, நான் அதை செய்தேன். ஆனால் என்றான் ஆனால் என்றான் நான் கோவில் ஆலயம் கட்ட அனுமதிக்க முடியாது. ஆனால் அவரது மகன், மேலும் அது அவரது மகன் என்று சொன்னவுடன் ஓ அது இருந்தது, நான் ஜோசப் என்றேன். இப்போ தாவீது வந்து ஆலயம் கட்ட முடியாது, ஆனால் சாலமோன் ஆலயம் கட்ட முடியும் என்ற அந்த காரிய வசனத்தை நாத்தான் வந்து தாவீது கிட்ட வந்து சொல்லுகிற பொழுது அப்ப அந்த காரியம் வந்து ஆ ஜோசப்புக்கு பொருந்துது. அது என்ன காரியம் அப்படிங்கிறத நம்ம பின்வரும் வேத வசனங்கள்ல வந்து நம்ம பார்ப்போம். அப்ப தீர்க்கதரிசிக்கு வந்து தேவனுடைய தீர்க்கதரிசி பிரன்ஹாமுக்கு தெரிஞ்சிருச்சு தான் என்ன ஊழியம் செய்தாரு. நாம இந்த படத்துல வர ந க நகைச்சுவையில சொல்ற மாதிரி போட்டிருக்க சட்டை அவர் தாங்க, ஆனா மாப்பிள்ளை அவர் இல்லைங்கன்னு நீங்க சொல்ற மாதிரி என்ன அது பிரன்ஹாம் கிறிஸ்துவின் ஊழியம் செய்தாரு, ஆனா அவர் கிறிஸ்து இல்லை என்பதை நாம் அந்த தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவோம். என்ன செய்வோம்? கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா அப்படிதானே நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால அப்ப பிரன்ஹாம் வந்து கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்தார். அப்ப ஜோசப் பிரன்ஹாமுக்கும் கிறிஸ்துவின் ஊழியம், ஜோசப் பிரன்ஹாம் கிறிஸ்து கிடையாதுங்க, அவரை வணங்கக்கூடாதுங்க. அதே மாதிரி பிரன்ஹாமையும் நாம வணங்கக்கூடாது. அவர் கிறிஸ்துவின் ஊழியம் செய்தார், ஆனால் அவர் கிறிஸ்து கிடையாது. அதைத்தான் நம்ம வந்து இந்த சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் இயேசுன்ற நாமத்தை தவிர வேற எந்த நாமமும் நாம் ரட்சிக்கப்படுறதுக்கு கட்டளையிடப்படவில்லை. சரிங்களா? அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆக இப்போ இந்த ஆலயம் கட்டுற காரியம் வந்து பிரன்ஹாம் வில்லியம் பிரன்ஹாம் செய்யலை. ஆனால் அந்த ஊழியம் ஜோசப் பிரன்ஹாம் செய்கிறார். என்ன அப்படி அதை ஆவிக்குரிய அர்த்தத்தில் ஆலயம் கட்டுற ஊழியம் அப்படின்னா, இந்த சகோதர சிநேகம் என்ற அந்த ஏழாம் லவோதிக்கேயா சபையின் அந்த சபைக்கு தூதனாக வில்லியம் பிரன்ஹாம் வருகிறார். அந்த அன்பு எனும் தலைக்கல் அதுதான், அது வந்து ஒரு செய்தி, அது வந்து அதுதான் இடி முழக்கம். அதை வந்து பிரசங்கம் பண்றப்ப எடுத்துக்கொள்ளப்படுதலின் விசுவாசம் வருகிற போது, அதாவது வருவதற்கு தேவையான புத்திர சுவிகாரத்தின் ஆவி ஊற்றப்படும். யாருக்கு அப்படின்னா ஏற்கனவே ஆவியின் முதற் பலன்களாகிய பரிசுத்த ஆவியை பெற்றவர்களுக்கு. அப்போ ஒவ்வொரு வசனத்தையும் பிரன்ஹாம் சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் ஒருத்தன் விசுவசிக்காம பரிசுத்த பெற முடியாது. அது தெரிஞ்சுக்கங்க. அவர் ஜோசப் நீ ஒரு தீர்க்கதரிசி, தேவன் பேசி சொன்னார் அப்படின்னு ஃப்ரம் the time செய்தியில சொல்லிட்டாரு அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு புரியலைன்னாலும் விசுவசிக்கிறதுக்கு நீங்க முன்குறிக்கப்பட்ட வித்தா இருந்தால் நிச்சயமா என்ன பண்ணுவீங்க, அதை விசுவசிப்பீங்க. பரிசுத்தாவியை பெறுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, முதல்ல நீங்க பரிசு பரிசுத்தமாக்கப்பட்ட பிறகு அந்த உன்னதத்திலிருந்து வரும் பெலனினால் நிரப்பிக்கப்படும் வரை தரித்திருங்கள் என்று இயேசு சொன்ன அந்த வசனத்தை விசுவசிச்சு கட்டளையை கீழ்ப்படிகிறதுக்கு ஒரே இடத்துல காத்திருக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு திராணி வரும். அது நீங்க உங்களுக்கு இது வரைக்கும் வரல அப்படின்னா நீங்க அதுக்கு கண்டிப்பா ஆயத்தமாக்கப்பட்ட நபர் கிடையாது அப்படிங்கிறது அடிப்படை காரியம். சரிங்களா? இப்ப பிரன்ஹாம் வந்து தொழுகைக்கு உரியவரா இல்லையான்றதெல்லாம் வந்து வேதம் என்ன சொல்லுதோ அதை நம்ம ஏத்துக்க போறோம், அவ்வளவுதான். அதை குறித்து முன்குறிக்கப்பட்ட வசனங்க வித்துக்களுக்கு ஏற்கனவே நான் போன செய்தி போட்டதிலேயே புரிஞ்சிடும். அதனால இந்த சரீரம் மறுரூபமாக்குறதுக்கு முன்பாக இயேசுன்ற நாமத்தை தவிர வேற எந்த நாமமும் கட்டளையிடப்படவில்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தீர்க்கதரிசி பிரன்ஹாம் அவர் வந்து என்ன ஸ்தானத்தில் இருக்கிறார் என்பதை வேதம் மற்றும் அவருடைய செய்தியை கொண்டு அது என்ன சொல்லுகிறோ அதுதான். அது யார் வந்து கேவலமாக நினைச்சாலும் அதை குறித்து பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து அடுத்த காரியம் பார்ப்போம் நம்ம. இப்போ இந்த நாலு வசனத்திலே தெளிவாக வந்து முன்குறிக்கப்பட்ட வித்துக்களுக்கு என்ன காரியன்றது புலப்பட்டுருங்க. அப்போ ஒன்று நாளாகமம் பதினேழு பதினாலு, அவனை என் ஆலயத்திலும் என் ராஜ்யத்திலும் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன், அவனுடைய ராஜ ஆசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல் என்றார். அப்ப அந்த சாலமோனுக்கு வந்து ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொல்லுன்னு சொல்லி நாத்தான்ட்ட தேவன் வந்து பேசி அனுப்புறாரு. ஆனா அது அந்த சாலமோனுக்கு நிறைவேறுதா அப்படின்னா நிறைவேறலை. அப்ப அந்த ஆவிக்குரிய சாலமோன் யார்? ஏன்னா அது கர்த்தருடைய உரைக்கிறதாவது என்ற வார்த்தை நிச்சயமாக நிறைவேற வேண்டும்.
அது சாலமோனுக்கு நிறைவேறலைன்னா அது அந்த சாலமோனுக்கு முதல்ல அந்த சாலமோனுக்கு சொல்லப்படலை, அதான் ஆவிக்குரிய சாலமோன். அது கிறிஸ்துவின் ஊழியம் இருக்கிறது என்ற பொருள். ஏன்னா என்றென்றைக்கும் யாருடைய சிங்காசனம் நிலை பெற்றிருக்கும்? கிறிஸ்துவோட சிங்காசனம் மட்டும்தான் நிலை பெற்று இருக்கும். அப்ப அது கிறிஸ்துவின் ஊழியம். வில்லியம் பிரன்ஹாம் கிறிஸ்துவின் ஊழியம் செய்தாரா? ஆமா, செய்தார். அப்ப ஜோசப் பிரன்ஹாமுக்கும் அதே போன்று ஒரு ஊழியம் உள்ளது. இடிமுழக்க ரகசியம் திறக்கப்பட்டிருக்குன்னு பிரன்ஹாம் சொல்லிட்டார். திறக்கப்பட்டிருக்குன்னு பிரன்ஹாம் சொல்லிட்டார். திறக்கப்பட்டிருக்குன்னா எல்லாம் தரிசனம் சொப்பனமாக தான் அவர் சொல்லியிருக்காரு ஐயன் மீது இதுவா சமயத்துல. இப்ப ஸ்தாபனமா இந்த செய்தி மாறாதுன்னு சொன்னார். அதை நேரடியாக அர்த்தம் எடுத்துக்கிட்டு அதையும் விசுவசிச்சு போறாங்களான்னா இல்லை. இந்த செய்தியில எவ்வளோ ஸ்தாபன கருத்துக்கள் மாறிடுச்சுன்றது எல்லாருக்கும் தெரியுது. எடுத்துக்கொள்ளப்படுவது முடிஞ்சிருச்சுன்றாங்க. என்னங்க எடுத்துக்கொள்ளப்படுவது முடிஞ்சிருச்சு, கிறிஸ்து வந்துட்டார், இனிமேல் ராபோஜனம் எதையுமே கடைபிடிக்க தேவையில்லை. எப்போ எப்படி மனுஷ உபதேசத்தை கொண்டு வந்துட்டாங்க எல்லாம். அவர் பையனை அங்கே சபையில் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காரு. யார்? தீர்க்கதரிசியோட பையனை. ஆனால் இப்போ ஸ்தாபனம் உண்டாயிடுச்சா? உண்டாயிடுச்சே. அப்போ பிரன்ஹாம் சொன்னது நிறைவேறலன்னு சொல்லிட்டு சொல்லிடுவீங்களா? அதுக்கு மட்டும் வியாக்கியானம் சொல்லுவீங்களா? அவர் சொன்னது முழுவதுமே ஸ்தாபனமாக மாறாதுன்ற அர்த்தத்தில் சொன்னாருங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ அவர் திறக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன அந்த இதுக்கு மட்டும் ஏன் நேரடியாக அப்படியே அர்த்தம் எடுத்துக்கிறீங்க? திறக்கப்பட்டிருக்கு, யாருக்கு திறக்கப்பட்டிருக்கு? அவருக்கு திறக்கப்பட்டிருக்கு. அவரே தப்பு தப்பாக சொன்னார். ஏழு முத்திரை செய்தி அவருக்கே வந்து வெளிப்பாடு வர்றதுக்கு முன்னாடி தப்பு தப்பாக பிரசங்கம் பண்ணார். அவரே அறுபத்தி மூணுல வந்த பிறகுதான் அவர் சரியா பிரசங்கம் பண்ணார். அப்ப அவருக்கு திறக்கப்பட்டிருக்கு, அதான் அர்த்தம் அதுக்கு. அவர் தெளிவா ஏழாம் முத்திரையில சொல்றாரு, எனக்கு வெளிப்பட்டுருச்சு, ஆனா அதை விளக்கக்கூடியதுக்கு தேவன் எனக்கு அனுமதிக்கல அப்படின்னு தான் தெளிவா சொல்றாரு. அவருக்கு வெளிப்பட்டுருச்சு. ஏழு முத்திரை திறக்கப்பட்டிருக்குன்னா அவருக்கு திறக்கப்பட்டுருச்சு, சபைக்கு வெளிப்படுத்தலை. எல்லாம் தரிசனம் சொப்பனமா சொல்லியிருக்காரு. அப்போ அரசல் புரசலாக பேசிட்டு இது ஆளாளுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு அந்த காரியங்கள் கையன் மீறி சமயத்துக்கெல்லாம் நிறைய பேர் அந்த சப்ஜெக்டை எடுத்து சபையில் பேசுறதில்ல. பேசுனா மாட்டிக்குவோம் என்பதாக பல வயிறு வளர்க்கும் பிராணிகள் இப்படி நடந்துக்கிட்டு கற்பழிஞ்சு போச்சு ஆச்சு பூச்சுன்னு இப்படி பேசிக்கிட்டு உஸ்பேத்தி விட்டு ஏசு அப்படின்னு அப்படி அதுங்களா நினச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்குங்க. சரி, அது ஒரு பக்கெட் இருக்கட்டும். அடுத்த வசனம் போயிடுவோம். மூணு வசனம் முடிச்சிருவோம் விரைவா. அப்போ ஒன்று நாலாம பதினேழு பன்னெண்டு சொல்லிட்டு பதினாலு சொல்லணும். சரி, ஓகே, இருக்கட்டும். இப்போ பதினா பதினேழு பதினாலு சொன்னேன், இப்போ பதினேழு பன்னெண்டு. அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான். யார? சாலமோனை குறித்து சொன்னது. அவன் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். ஆனால் என்றைக்கு நிலைக்க பண்ண பண்ணது நடந்துச்சா அப்படின்னா அன்னைக்கு நடக்கவில்லை. இது நிறைவேற வேண்டிய, இது கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட காரியம். எப்படிங்கிறத வசனத்தை கொண்டே பார்ப்போம். அப்போ வசனம் ரெண்டு சாமுவேல் ஏழு பத்தொம்போது தெளிவாக கவனிச்சுக்கோங்க.
அப்ப தாவீதை குறிச்சும் சொல்லப்பட்டுச்சு, உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் நிலைக்கப்படும். தாவீதுக்கும் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனா தாவீது ராஜ்யம் நிலைச்சிச்சா அப்படின்னா அதுவும் நிலைக்கவில்லை. அப்ப அவர் யாருக்கு சொல்றார் அப்படிங்கிறது தாவீதுக்கு புரிஞ்சிருச்சு. அதை தான் அவர் இங்க பதிவு பண்றாரு. கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமா இருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற தேவரீர் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து உம்முடைய வெகு தூரமாய் இருக்கும் காலத்து செய்தியை மனுஷர் முறைமையாய் சொன்னீரே. அது தாவீதுக்கு இல்லைன்றது தெரிஞ்சிருச்சு. இந்த வசனத்துக்கு முன்னாடி என்னன்னா, உன் வீடு உன் ராஜ்யத்தையும் நான் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்னு சொல்லுவார் நாத்தான் மூலமா. ஆனா அது தாவீதுக்கு கிடையாதுங்கிறது தாவீதுக்கு புரிஞ்சிருச்சு. அதனாலதான் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாய் இருக்கும் காலத்து செய்தி அப்படின்னா அந்த ஆவிக்குரிய தாவீது ஸ்தானத்தை செய்ய போகிற ஒரு ஊழியம், அதுதான் வில்லியம் பிரன்ஹாம் ஊழியம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிறிஸ்துவின் ஊழியம் செய்தாரா வில்லியம் பிரன்ஹாம்? அதற்கு பிறகு சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அதுவும் நிறைவேறல. அது ஜோசப் பிரன்ஹாம் அவரும் அந்த கிறிஸ்துவின் ஊழியத்தை செய்வார். அது மணவாட்டி ஆலயத்தை கட்டி முடிக்கிற அந்த அன்பு எனும்
சகோதர சிநேகத்திற்கு அடுத்த அந்த அன்பு எனும் புத்திர சுவிகாரத்தின் ஆவி, அதுதாங்க அந்த அன்பை குறிக்கிற மணவாட்டிக்குள்ள வந்து அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொண்டு வருகிற ஊழியம் தான் அந்த ஏழு இடிமுழக்க ரகசியத்தை அவர் வந்து இப்பயே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை நெ அந்த கரெக்டாக வந்து அவரை பின்பற்றவங்களுக்கு அந்த ஏற்ற காலத்தில் முன்மாரி மலைன்றது தான் வந்து ஆவியின் முதற் பலனாகிய பரிசுத்தாவி, பின்மாரி மலை அப்படிங்கிற அந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி ஊற்றப்பட்டுச்சுன்னா அவன் சரீரம் மறுரூபமாயிரும். அது ஜோசப் பிரன்ஹாம் வாயிலிருந்து தேவன் கொடுக்கிற காரியங்களை அப்படியே வந்து அதாவது இயேசுக்கு பின்பு பேதுருவை நியமிச்சுட்டு போனாரா இல்லையா, மணவாட்டிகளை அவன் தான் ஒருங்கிணைச்சு நடத்தணும்னு. எப்பொழுதுமே அவர் அனாதையா அப்படியே பரிசாய பெற்றவங்களாம் ஆளாளுக்கு பேசணும் ஆளாளுக்கு போகணும்னு ஒருபோதும் அனுமதிக்கப்படவில்லை. அப்படி சொல்லுகிற நபர்கள் தாத்தான் கோராகை போல் ஆபத்தானவர்கள். கவனம். அடுத்த வசனத்தை பார்த்துருவோம்.
அடுத்த வசனம் வந்து இது முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம். தாவீதுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டு இருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்று இருக்கும். அது தெளிவா நாத்தான் வந்து தாவீதை குறித்து சொல்ற மாதிரி இருந்தாலும் தாவீதானா அவரை குறித்து இல்லைன்றது தாவீதுக்கு தெரிஞ்சுதான் அதை மறுக்கிறாரு. என்னன்னு, வெகு தூரமா காலத்துக்கு பின்பு நடக்க வேண்டிய காரியத்தை தேவன் மனுஷ பிரகாரமா நீங்க எனக்கு அறிவிச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கணும், அந்த காரியத்தை இங்க நீங்க நிறைவேற்றுங்க அப்படின்றதுதான் காரியம். அப்ப தாவீதுக்கு அது தீர்க்க தரிசனம் தன்னை குறித்து கிடையாதுங்கிறத அவருக்கு தெளிவா அவரே பதிவு பண்ணிட்டாரு. அப்ப அது நிறைவேற, அதை எப்ப நிறைவேறணும் அப்படின்னா அது வந்து இனி காலமே கிடையாது, இதை பொருத்தி ஆகணும். பொருத்தி ஆக வேண்டிய இடத்தில் அப்படிங்கிறப்ப அது வில்லியம் பிரன்ஹாமுக்கு பொருந்துதுங்கிறது வில்லியம் பிரன்ஹாமுக்கும் தெரிஞ்சுதான் ஆகா, அது எனக்கு பொருந்தது, அந்த ஊழியம் நான் எனக்கு பொருந்ததுன்னு அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான். ஆனால் அந்த மீதி மணவாட்டியின் ஆலயத்தை கட்டி முடிக்கிற அந்த காரியம் வந்து வில்லியம் பிரன்ஹாமுக்கு நே அவர் வந்து தேவன் வந்து அனுமதிக்கலை. அதனால தான் ஓ ஜோசப் என்றேன் அப்படின்னு கிரியைகள் விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்ற என்ற செய்தியில பதிவு பண்ணியிருக்காரு. முன்குறிக்கப்பட்ட வித்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா முன்குறிக்கப்பட்ட வித்துக்களுக்கு நிச்சயம் புரியும், அதில் மாற்று கருத்தே இல்லை. தாத்தான் கோராகு கூட்டம் பல பேர் இருக்கிறாங்க. ஒரு பேரை சொன்னால் கூட தப்பே கிடையாது. நீலப்படி ராஜன், வைச ஐசக் வசந்தகுமார், கோவை ராஜா, திருநெல்வேலி ஸ்டீவன் போன்ற அந்த பெரிய வயசான கிழடு கட்டைகள் என்று தாங்களாவே வந்து பெருசாக இயேசுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தோம் என்று நினைத்து கொண்டு, ஆனால் ஜோசப் பிரன்ஹாமை காரியம் அவர்களுக்கு வெளிப்பாடும் இல்லை, அதை அறிவிக்கவும் மாட்டார்கள். ஒருவேளை புரிந்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க மாட்டார்கள். அவர்களை பின்பற்றுகிற கூட்டங்களும் அந்த ஓநாய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லவனா வேணா இருக்கலாங்க, அதுக்கு நான் வேணாங்க பண்ணுறது, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவங்க எவ்வளோ நல்லவங்களாக தான் எனக்கு தேவையில்லைங்க. ஆண்டவருடைய வசனம் தாங்க இப்போ நம்மளை பரிசுத்தமே ஆக்குது. அந்த வசனத்தையே வந்து அவங்க இல்லைன்னு மூடி மறைச்சிட்டு தாங்கள் தான் எல்லாம் வந்து குழப்பிக்கிட்டு இருக்கிறது, அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக நன்றி, வணக்கம்.